ஒரு துளி சிந்தனை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த வீடியோவில் இந்தியாவின் தேசிய நதியான கங்கை நதியோட வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கங்கை என்பது இந்தியா மற்றும் வங்கதேச நாடுகளின் வழியாக பாய்கின்ற ஒரு ஆறாகும். இது பார்த்திங்கன்னா இந்தியாவின் முக்கிய ஆறு. கங்கை தான் இந்தியாவின் தேசிய நதி ஆகும். இந்தியாவின் மிக முக்கியமான புனிதமான நதிகளில் கங்கை ஆறும் ஒன்றாகும். கங்கை நதி பார்த்திங்கன்னா வட இந்தியாவில் ஆரம்பித்து பல மாநிலங்களை கடந்து வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. இமயமலையில் உத்தரகாண்ட மாநிலத்தில் உள்ள கங்கோந்திரியில் தொடங்கும் பாகீரதி நதியானது தேவப்பிரயாக் என்னுமிடத்தில் அலகானந்தா ஆற்றுடன் கலந்து கங்கையாகிறது. பிறகு பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசம், பீகார் ஆகிய மாநிலங்களின் வழியாக சென்று ஹுக்ளி, பத்மா என இரு ஆறுகளாக பிரிந்து மேற்கு வங்காளம், வங்கதேசத்தின் வழியாக வந்து மிகப்பெரிய வளமான கழிமுகத்தை உருவாக்கி வங்காள விரிகுடாவில் கங்கை ஆறு கலக்குது. கங்கையாறு பார்த்திங்கன்னா மொத்தமாக 2525 கிலோமீட்டர் ஓடுது கங்கையாறு. கங்கையாரோட கரையில் அமைஞ்சிருக்கிற முக்கியமான நகரங்கள்னு பார்த்தீங்கன்னா ரிஷிகேஷ், ஹரித்துவார், அலகாபாத், வாரணாசி, பாட்னா, கல்கத்தா இதெல்லாம் கங்கையாரோட கரையில் அமைஞ்சிருக்க முக்கியமான நகரங்களாகும். வங்கதேசத்தில் பார்த்திங்கன்னா கங்கையாறை பத்மா ஆறுன்னு தான் சொல்லி அழைப்பாங்க. கங்கையாறு இந்துக்களின் மிக புனிதமான நதியாக திகழ்கிறது. இது இந்து மத கடவுள் கங்காதேவின்னு சொல்லி அழைக்கிறாங்க கங்கையாறை. கங்கையாறு பார்த்திங்கன்னா இந்துக்களின் மிக முக்கியமான அந்த திரிவேணி சங்கமம்னு சொல்லுவாங்கள்ல, அலகாபாத்தில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் கங்கையுடன் யமுனை ஆறும் இணைகிறது. இந்த சங்கமத்தில் பார்த்திங்கன்னா யமுனை கங்கை விட பெரிதாக 2950 மீட்டர் கியூப் பர் செகண்ட் அல்லது ஒருங்கிணைந்த ஓட்டத்தில் பார்த்திங்கன்னா 58.5% பங்களிப்பை யமுனை ஆறு பங்களிக்கிறது. கங்கையாறு பார்த்திங்கன்னா பல நகரங்களையும் பல கிளை ஆறுகளோடு இணைந்தும் வடக்கு, மேற்கு, கிழக்குன்னு சொல்லிட்டு நிறைய பாய்ச்சல்களையும் விவசாயத்துக்கும் பங்களித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வங்கதேசத்தில் நுழைந்த பிறகு கங்கை முதன்மை கிளை பத்மா என்று அழைக்கப்படுகிறது. இது பிரம்மபுத்திராவில் மிகப்பெரிய கிளை ஆறான யமுனை ஆறுடன் பத்மாவும் இணைகிறது. அதாவது கங்கை ஆறு தான் சொல்கிறாங்க. கங்கை ஆறும் பிரம்மபுத்திராவில் இரண்டாவது மிகப்பெரிய கிளை ஆறான மேகனா ஆற்றுடன் சேர்ந்து வங்காள விரிகுடாவில் கலக்கிறது.
கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா ஆறுகளுடன் பாயும் பெரிய வண்டல் நிறைந்த கங்கை வடிநிலம் உலகின் மிகப்பெரிய வடிநிலம் ஆகுமா. இந்த வடிநிலம் பார்த்தீங்கன்னா சுமார் 59,000 கிலோமீட்டர் ஸ்கொயர் பரப்பளவை கொண்டதாகுமாம். வங்காள விரிகுடாவின் 322 கிலோமீட்டர் நீண்டு செல்கிறது. கங்கையோட சிறப்பம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா கங்காஸ்தானம், அதாவது பாவங்களை கழிக்கும் என நம்பப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பமேளா போன்ற புனித விழாக்களை கங்கை அருகே நடைபெறுகிறது. அப்புறம் நதி நீர் திட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா நமாமி கங்கே என்ற திட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நதியை சுத்தப்படுத்த நோக்கத்தோடு செயல்படுகிறது. கங்கை ஆறுக்கு பார்த்தீங்கன்னா வாரணாசியில் தினமும் காலையில் வந்து ஆர்த்தி எடுப்பாங்க. அதுக்கு வந்து கங்கா ஆர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. கங்கை நதியை சார்ந்து மனிதர்கள் மட்டும் இல்லை, பல்லாயிரக்கணக்கான உயிரினங்களும் வந்து சார்ந்து உயிர் வாழ்ந்து வருகின்றன. கங்கை ஆறு பார்த்தீங்கன்னா 2007இல் வந்து உலகின் 5வது மிக மாசுபடுத்தப்பட்ட நதி என மதிப்பிடப்பட்டதாம். இந்த கங்கை ஆற்றில் கலக்கிற கழிவுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசின் அதிகாரப்பூர்வ வரம்பை விட 100 மடங்கு வந்து அதிகமாக இருக்காம்.
கங்கை மட்டும்தான் புனித நீர்னு இல்லை, மனுஷனுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு சொட்டும் நீரும் வந்து புனிதமானது தான். அதனால் வந்து மனுஷங்களோட சடங்கு சம்பிரதாயத்துக்காக வந்து நீர்நிலைகள்லாம் வந்து அசுத்தப்படுத்தக்கூடாது. ஏன்னா நீரின்றி அமையாது உலகு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.